வெள்ளி நாணயம் மூணு பரிசு இருபதாயிரம், ஒரு வெள்ளி நாணயம், ஒரு குத்து விளக்கு. சூப்பர்யா, சூப்பர். ஆஹா ஆச்சரா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஆனா உரிமையாளர் இருக்காரு, இருபதாயிரம் பணத்தை வாங்கிட்டு போங்கன்னா வெள்ளி காசு வாங்கி குத்து விளக்கு வாங்கிக்க. ஒரு கீரணிப்பட்டி சாரா ஒரு சில்வர் அண்டாப்பா. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. கீரணிப்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அண்டா. வர்ற மாடு மரவப்பட்டி தளபதி ஜி ஆர் அஸ்வின் சார்பாக அந்த மாடு திருச்சி அல்லித்துறை வன்னியம்மன் பிரதர்ஸ் மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற ஜோர கைத்தை உற்சாகப்படுத்துக. நம்மளது ஜல்லிக்கட்டில் முதல் வீரர் முதல் கால். வர்ற மாடு தூத்தூர் இளைஞர் மாடு, கோவை ஈ கே பொன்னலியம்மன் மாடு, கோவை ரமேஷ் மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். போற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ஊரார்கள் ஒரு அண்டா சொல்லுங்க. சூப்பர் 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 அச்சரா சூப்பர். ஆ அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்கியா கீரணிப்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு பட்டி கிட்டு மாடு ராக்கெட் ராஜா. சூப்பர், அருமையான மாடு. போற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ஊரார்கள் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. கவுன்சிலர் அண்ணன் பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா. தம்பி விட்டுருங்க, ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் அச்சரா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. அண்ணன் கவுன்சிலர் அண்ணன் சார்பாக ஒரு அண்டா வாங்கிருங்க, ஆயிரம் ரூபாய் பணம் உள்ள இருக்கு. அந்த மாடு மாட்டிற்கு அண்ணன் கவுன்சிலர் பாண்டியன் சார்பாக ஒரு அண்டா. கலிங்கப்பட்டி மலைச்சாமி குரு சார் ஒரு சர்வம் வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வையாபுரி பெரிய கருப்பன் மாடு, மெக்கானிக் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ஊர. வர்ற மாடு நகரப்பட்டி ஆற்றுக்கோனார் சண்முக மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பரிசு போன மாட்டிற்கு கலிங்கப்பட்டி மலைச்சாமி வழங்கும் ஒரு சர்வம். சூப்பர்யா, அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே பரிசு சொல்லுங்கண்ணே. அண்ணன் வடிவேலன் சார்பாக ஒரு சிலுவர் அண்டா. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திண்டுக்கல் மாடு. வர்ற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ஊராக சார்பாக ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா பாலக்குறிச்சி ஊர சேக்கு வாங்குற மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான மாடு உள்ள நிக்குது. காரி குதிரை உள்ள நிக்குது. அண்ணே பரிசு சொல்லுங்கண்ணே. அண்ணே சிலுவர் அண்டா கொடுத்துருங்கண்ணே, உங்களுக்கு சிலுவர் அண்டா கொடுத்துருங்க. சூப்பர்யா, அடடா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா களத்தோட போற மாட்டு பொருளாளர் ஆவரங்காடு வீட்டுக்கு வந்த மாடு நெய்யப்பட்டி காசிம் ராவுத்தர் மாடுப்பா. நெய்யப்பட்டி காசிம் ராவுத்தர் மாடு ஒரு சேர்ப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி முப்பத்தி நாலு சேர் வாங்கிக்க.
ஆனா நீங்க என்ன பரிசு கொடுக்கணும் சொல்லி இங்க ஒரு ஆள் வந்து சொல்லுங்கண்ணே, வேடிக்கை பார்த்துக்கிட்டீங்க விழா கமிட்டி. வர்ற மாடு அம்மங்குறிச்சி வீரகோணர் நல்லையா வீட்டுக்கு வந்த மாடு கலிங்கிப்பட்டி. வர்ற மாடு கலிங்கிப்பட்டி பொன்னடைக்கின் சார்பா வந்த மாடு அம்மங்குறிச்சி வீரகோணார் மாடுப்பா. வீரகோணர் நல்லையா மாடு. வர்ற மாடு சவுண்ட் பார் நவீன் சார்பாக ஒரு சவுண்ட் பார் அதை வாங்கிக்கங்க. சீத்தையா பூச அண்ணா இந்த ஒரு நிமிஷம் இருங்க, மாடு விட்டாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வெயிட் பண்ணுங்க, டோர் சாத்துங்க அண்ணா, டோர் சாத்துங்க. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு வழங்க ஒரு கட்டில் வாங்கிக்கங்கப்பா. உங்களுக்கு கட்டில் கொடுத்துருங்க. அண்ணா வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணே. ஏனே குமாரண்ணே அந்த மாதிரி வாங்கிட்டு போறாங்க. சூப்பர்யா, அருமையான மாடு. போற மாட்டு இருக்கு. அழகர்சாமி வீட்டுக்கு வந்த மாடு எஸ்புதூர் ஒன்றியம் குறும்பலூர் சாமியார் மாடுப்பா. பிடிஓ சார் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா கவுன்சிலர் வந்து ஒரு அண்டா வாங்கிக்கங்க. போற மாட்டிற்கு குறும்பலூர் மாட்டிற்கு அண்ணன் பாண்டியன் வழங்க ஒரு அண்டா வாங்கிக்கங்க. மணி மாடுப்பா. கீழப்பட்டி பெருமாள் வீட்டுக்கு வந்த மாடு மேனாம்பட்டி மணி மாடு. சூப்பர், அருமையான மாடு. அன்னைக்கு போற மாட்டுக்கு பரிசு இல்லைண்ணே. கயிறோட போற மாட்டுக்கு பரிசு இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். கயிறோட போற மாட்டுக்கு பரிசு இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். வர்ற மாடு மேல பனையூர் அழகு மாடு சின்ன ராஜாப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு பரம்பூர் அமீர் மாடு பரிசு இல்லைங்க.
மா- மாட்டுக்காரங்க எல்லாமே கொஞ்சம் கவனிங்க. கண்ணு கொடுக்குறாங்க, எல்லா மாட்டும் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போயிருங்க.
சூப்பர் சூப்பர் ஆ சூப்பர் அக்ஷரா சூப்பர் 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 அருமையான மாடியா, அருமையான மாடு. பரம்பூர் அமீது மாடு அமீது இருக்குது. சூப்பர். மலைச்சாமி குடும்பத்தார் வழங்க ஒரு அண்டா. அண்ணன் கவுன்சிலர் என்ன பாண்டியன் வழங்க ஒரு அண்டா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஓகே. வர்ற மாடு நான் வடக்குப்பட்டி எம் எஸ் வெள்ளச்சாமி கோனார் அந்த மாடு ராக்கெட் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. பாலக்குறிச்சி கிராமத்தார்கள் வந்து ஒரு அண்டா. வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்த வட்டம் நல்லூர் தங்கராசு மாடு வெள்ளையன்பா. அண்ணா பரிசு என்னண்ணே? சூப்பர், அருமையான மாடு. போற மாட்டிற்கு கீரணிப்பட்டி ஊரகர்கள் வந்து ஒரு அண்டா. எம்ஜிஆர் மாட்டின் பெயர் பேக்கரியா? பேக்கரி நிக்கிறியா உள்ள. சூப்பர், அருமையான மாடு. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு கிருஷ்ணா பேக்கரி வழங்கும் ஒரு அண்டா. கிருஷ்ணா பேக்கரி வழங்கும் ரத்தின மாடுப்பா. அவனியாபுரம் கறிக்கடை ரத்தினை மாடு.
சூப்பர்யா. ஒரு கட்டில் மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஒரு கட்டில். அண்ணன் கே என் பெரிய கே என் நேரு வழங்க ஒரு கட்டில். சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான தம்பி வாழ பிடிக்காத. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி சூப்பர்யா, கட்டில் வாங்கி தம்பி. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் உறையூர், திருச்சி மாவட்டம் உறையூர் டி கே கருப்பு மாடு. வர்ற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ஊரார்கள் வழங்கும் ஒரு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு வழங்கும் ஒரு கட்டில்பா. வர்ற மாடு மணச்சநல்லூர் மத்திய ஒன்றிய செயலாளர் டி எஸ் பி சீனிவாச பெருமாள் சார்பாக ஐயம்பாளையம் பால்கர் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி சூப்பர். அஞ்சாம் நம்பர் வாழ்த்துக்கள். மாண்புமிகு அண்ணன் கே என் அமைச்சர் சார்பாக கவியண்ணன் வழங்க ஒரு கட்டில் வாங்கிக்கிங்க. வர்ற மாடு மரவப்பட்டி ஆறுமுகம் அண்ணா மாடு வேலுப்பா. சூப்பர், ஒரு அண்டா வாங்கிக்கிறங்க. கீரணிப்பட்டி கிராமத்திற்கு வந்து ஒரு அண்டா. வர்ற மாடு பாலக்குறிச்சி எம் ராதாகிருஷ்ணன் சோதரி அவர்கள் சார்பாக அந்த அப்பன். வர்ற மாட்டிற்கு ஆர் தங்கப்பாண்டியன் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பாக ஒரு வெள்ளி காசு. பாலக்குறிச்சி ஊரார்கள் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர், அழகா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி காசு வாங்கி. வர்ற மாடு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு. போற மாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கட்டில். அடைக்கலத்துக்கு வந்த மாடுப்பா. ஆனா அஞ்சாம் நம்பருக்கு கட்டில் கொடுங்க, அமைச்சர் வழங்க. சூப்பர்யா சூப்பர். அந்த போற மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். பரிசு இல்லை, கயரோடு போற மாட்டுக்கு பரிசு இல்லை. பரிசு என்னண்ணே? சூப்பர், அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி முப்பத்தி மூணு பாலக்குறிச்சி. பாஸ்ட் புட் வழங்க ஒரு சேர்ப்பா. பாஸ்ட் புட் வழங்க ஒரு சேர் வாங்கி தம்பி. ஒன்றிய துணைத் தலைவர் வழங்கும் மகேந்திரன் வழங்க ஒரு மிக்சி வாங்கிங்க. போற மாட்டுக்கு பரிசும் இல்ல, பேரும் இல்ல. போயிட்டு வாங்க, பொங்கல் வாழ்த்துக்கள். பரிசு இல்ல, கயரோட போற மாட்டுக்கு பரிசு இல்ல. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் உறையூர் கொடி வீரன் பா. திருச்சி மாவட்டம் உறையூர் கொடி வீரன். அண்ணே பரிசு சொல்லுங்கண்ணே. அண்ணே கட்ட கொடுங்கண்ணே அவருக்கு.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி, சூப்பர். மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். ஏழாம் நம்பர் வாயா, அந்த சிங்க தமிழ கூட்டு வாயா. ஒரு சிலுவர் அண்டா வாங்கிக்க. பாலக்குறிச்சி ஊரார்கள் ஒரு சிலுவர் அண்டா. காவேரி மாணிக்கம் வந்த மாடு குளத்தூர் எம் ஆர் ராஜா காவிரிமான் காவேரி மணியன் மாடுப்பா. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாய் பாண்டியன் வழங்க. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கவுன்சிலர் வழங்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு கட்டில் போற மாட்டுக்கு ஒரு கட்டில்பா. நம்பினாசியம்மன் வடமாடு புது மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். முப்பத்தி ஒன்பது. சோழையம்மாப்பட்டி கிராமத்திற்கு ஒரு அண்டா வாங்கிக்க. சோழையம்மாப்பட்டி கிராமத்திற்கு ஒரு அண்டா வாங்கிக்க. வர்ற மாடு ஊராட்சி மன்ற தலைவர் தொட்டியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் சாமிநாதன் பிரகாஷ் மாடுப்பா. சோழையம்மாப்பட்டி பெரியசாமி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர். சோழையம்மாப்பட்டி கிராமத்திற்கு வழங்க ஒரு அண்டா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு எம் சி சிவகுமார். அண்ணா பரிசு என்னன்னு சொன்னா தானே சொல்லலாம். சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அவங்களுக்கு அண்டா கொடுத்துருங்கண்ணே, ரெண்டு பேருக்கு அண்டா கொடுங்க. வாங்கிக்கோ அண்ணே, அண்டா கொடுங்கண்ணே. வர்ற மாடு மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் கொடுங்கண்ணே. வர்ற மாட்டிற்கு கிருஷ்ணா பேக்கரி அண்ணன் எம் வடிவேல் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வர்ற மாடு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது எம்எல்ஏ சார் அந்த மாடு தூரங்குறிச்சி சோமு நினைவு மாடு வேலுப்பா. ஒரு ஆள் படி. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு என்னண்ணே? அண்ணா கயரோடு விடுற மாட்டுக்கு பரிசு இல்ல. சூப்பர். வர்ற மாட்டுக்கு ராஜேஷ் பாஸ்போர்ட் வழங்கு ஒரு சேர், மீனாட்சி பவன் ஹோட்டல் வழங்கு அண்ணன் நகராஜன் வழங்கு வெள்ளி காசு. சேர் வெள்ளி காசு வாங்கி தம்பி. சார் பேச்சு மாத்தில அள்ளி போட்டுக்கலாம். அண்ணா இந்தாங்க வெள்ளி காசு வாங்கி தம்பி வேட்டிக்காரர். அண்ணா மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வாயா, முப்பத்தி ஒன்பது சேர் வாங்கிக்கிறங்க. குணசேகரன் வழங்கும் ஒரு சேர். சூப்பர், அருமையான மாடு. சூப்பர்யா, சூப்பர்யா, அப்சரா புடிச்சு பார். சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று சேர் வாங்கிக்கிறேன், சேர் வாங்கிக்கிறங்க. அடுத்த மாடு சவுண்ட் பார்ப்பா, யார் கொடுக்குறாங்க? நவீன் சவுந்தரராஜன் டிஎம்கி வழங்கும் ஒரு சவுண்ட் பார். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். கலிங்கப்பட்டி அண்ணன் சென்னை. வர்ற மாட்டுக்கு மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வழங்கும் தங்கராஜன் தங்கபாண்டியன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர்யா, சூப்பர், ஒரு ஆளு சூப்பர்யா, சூப்பர் அப்சரா, சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். ஊராட்சி செயலாளர் அயன் பெருவாய் ஊராட்சி செயலாளர் ஆர் செல்வராஜன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர், சூப்பர், அடடா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். என்ன இது அண்ணே பரிசு வாங்கிக்கங்க. இந்த வீரர்கள் கடைசி முப்பது மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி முப்பது மாடு. வர்ற மாடு கீரணிப்பட்டி சத்துணவு செல்வராஜ் கருப்பன் மாடுப்பா. கீரணிப்பட்டி சத்துணவு செல்வராஜ் கருப்பன் மாடு. அண்ணா அங்க அண்டா வாங்கிக்க. பாலக்குறிச்சி ஊராக வந்து ஒரு அண்டா வாங்கிக்க. சூப்பர், ஒரு ஆள் படி சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி வாயா. அண்ணா அந்த பையனுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. வர்ற மாடு Kalingapatti S M S brothers சார்பு அந்த மாடு. சூப்பர்யா. அம்மன் வடிவேலன் வழங்கும் கிருஷ்ணா பேக்கரி வடிவேலன் வழங்கும் ஒரு அண்டா. வர்ற மாடு கீரணிப்பட்டி பாண்டியன் சரையாண்டி வீட்டுக்கு வந்த மாடு. கஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடுப்பா. கே எம் சின்னமரை. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு கீரணிப்பட்டி கிராமத்திற்கு ஒரு அண்டா. ஆனா கீரணிப்பட்டி கிராமத்திற்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. அடைக்கல மாடு எஸ் நவீன் கலிங்கப்பட்டி வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே வர்ற மாடு செல்வம் நினைவாக மரவா மதுரை மாவட்ட கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் மாடுப்பா. மரவா மதுரை மாவட்ட கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் மாடு. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். Super, super, super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். போற மாட்டிற்கு செல்வராஜன் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்கங்க. அயன்புரா ஊராட்சி செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்கங்க. வர்ற மாடு சோலையம்மா பட்டி பெருமாள் மாடுப்பா. சோலையம்மா பட்டி பெருமாள் மாடு.
சூப்பர். கண்ணுக்குட்டி விட்டுரு தம்பி. கண்ணுக்குட்டி வெற்றி பெற்றது. கண்ணுக்குட்டிக்கு ஒரு அண்டா கொடுங்க. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கே உத்தம்பட்டி அழகு மாடு. சிவகங்கை மாவட்டம் கே உத்தம்பட்டி அழகு மாடு. ஒரு ஆள் பிடிங்க. அண்ணே பரிசு என்னண்ணே இந்த மாட்டுக்கு? வர்ற மாட்டுக்கு ராயல் ஸ்வீட்ஸ் பாலக்குறிச்சி வழங்கும் ஒரு அண்டா. அண்ணே பரிசு வாங்கிருங்க. வர்ற மாடு பாலக்குறிச்சி என் சுந்தரம் ஆசிரியருக்கு வந்த மாடு. பழனி அப்பன் மாடுப்பா. சோழமாவட்டி கிராமத்தின் சார்பா ஒரு ஃபேனுப்பா போற மாட்டுக்கு. ஏ அங்க பரிசு அங்க வாங்கி. சூப்பர், அருமையான மாடு. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு பரிசு என்ன? போற மாட்டுக்கு பரிசு என்னண்ணே? போற மாட்டுக்கு சோழையமாவட்டி கிராமத்திற்கு வழங்கும் ஒரு ஃபேன் கொடுங்க. ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வழங்கும் ஒரு ஆனந்த் வழங்கும் ஒரு அண்டாப்பா. போற மாட்டிற்கு பாலக்குறிச்சி மலசாமி பிரதர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. இந்த இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம்ப்பா. இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. போற மாடு ராபுசல் பாலா மாடு வெற்றி பெற்றது. எஸ்பூதூர் ஒன்றிய முஸ்டப்பட்டி எம் எம் பிரதர்ஸ் மாடுப்பா. முஸ்டப்பட்டி எம் எம் பிரதர்ஸ் மாடு. வர்ற மாட்டிற்கு சூப்பர்யா பாஸ்ட் போட்டு வழங்க ஒரு சேர் கொடுங்க. போற மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்றது. பாஸ்ட் போட்டு வழங்க ஒரு சேர் கொடுங்க. யாருக்கு மாடுனே? எம் எம் பிரதர்ஸ் மாடுப்பா. முஸ்டம்பட்டி எம் எம் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் குடி. அண்ணா பரிசு என்னண்ணே? ஒரு மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார். அந்த அண்டா வாங்கிக்கிங்க. அந்த வீரருக்கு அண்டா கொடுங்க. வர்ற மாடு திருச்சி மலைக்கோட்டை திமுக மாநகர செயலாளர் மாநகராட்சி மண்டல தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களின் சார்பாக வந்த மாடுப்பா. மாட்டின் பெயர் அமரன். சோழ மாவட்ட பாக்கியராஜன் வழங்கும் ஒரு பாக்கியம் தங்கராஜ் வழங்கும் ஒரு இட்லி குக்கர் வாங்கிங்க. மாடு வெட்டி பெற்ற இட்லி குக்கர் வாங்கிங்க. அவருக்கு தான் வர்ற மாடு சோழையமாப்பட்டி ஐயப்பன் அருள் வீட்டுக்கு வந்த மாடு. பொத்தகோன்பட்டி அழகு அழகு மாடுப்பா. மாட்டுக்கார சாரம் ஆயிரம். மாட்டுக்கார சாரம் ஒரு ஆயிரம்பா. புடிச்சுப்பார். ஒரு குக்கர் பாக்கியம் தங்கராஜ் வழங்க ஒரு குக்கர். சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்ற வா தம்பி. ஒரு குக்கர் ஆயிரம் பணத்தை வாங்கிக்க. முப்பத்தி ஒன்பது வந்து வாங்கிக்க தம்பி. அண்ணே அடுத்த மாடுண்ணே மாடு சூப்பர் யாரா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்னென்ன பரிசு அண்ணா? போற மாட்டுக்கு பரிசு என்னண்ணே?
ஸ்டீல்ஸ் அம்பிகாபுரம் சிம் தினேஷ் மாடு அசால்ட் சேதுப்பா. அசால்ட் சேது ஒரு ஆள் படி. கீரணிப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு அண்டா. போற மரமாட்டுக்கு கீரணிப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு அண்டா. வர்ற மாடு இலுப்பூர் காசியாபுரம் முத்துச்சாமி மாடுப்பா. வர்ற மாடு இலுப்பூர் காசியாபுரம் முத்துச்சாமி மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை. கயரோட போற மாட்டுக்கு பரிசு இல்லை. போற மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். வர்ற மாடு வைரம்பட்டி திமுக ஒன்றிய செயலாளர் சி செல்வராஜுக்கு வந்த மாடு. ஆத்துப்பட்டி பழனியப்பன் மாடுப்பா. ஆத்துப்பட்டி பாக்கியம் சோழாயமப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு இட்லி குக்கர்ப்பா. வர்ற மாட்டிற்கு சூப்பர்யா. ரெண்டு வீரர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. ஆனா இட்லி குக்கர் வாங்கிங்க. ஆனா உரிமாக்காரன் நீங்க வாங்கினேன். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கேசராப்பட்டி ஸ்ரீ பெரிய கருப்பு சாமியாடி பழனி மாடு. மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சம் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் சார் அந்த மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். ஏழாம் நம்பர் பரிசு வாங்கிங்க. கீரணிப்பட்டி ஊரார் வழங்கும் அண்டா வாங்கிக்க. ஏழாம் நம்பர் ஊராட்சி செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்க. வர்ற மாடு வடக்கு மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் சார் வந்த மாடு. பனையப்பட்டி கிராமம் ஈச்சம்பட்டி சின்ன மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு சூப்பர்யா, அழகா சூப்பர் சூப்பர் ஆச்சரா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா கவுன்சிலர் பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிங்க சார். அடுத்த பேஜ் தயார். என்ன என்ன sir Suresh construction, N R S Suresh construction வழங்கும் ஒரு அண்டா. வர்ற மாடு கிளக்குறிச்சிப்பட்டி வெள்ளை மீனாட்சி பவன் அண்ணன் நாகராஜன் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம்பா. சூப்பர்யா, தம்பி கயரோட போய் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு கீரணிப்பட்டி ஊராக ஒரு அண்டா. ஆனா அந்த வெள்ளி காசு வாங்கிக்கிறேன் தானே. இந்த பேட்சுக்கு கடைசி ஏழு மாடுப்பா. சேவகாரன் பட்டி அண்ணா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஒரு மேல லிங்கேஷ் துருவன் மாடு. கே இறையப்பட்டி லிங்கேஷ் துருவன் மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டிற்கு கீரணிப்பட்டி ஊரார்கள் ஒரு அண்டா. அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. வர்ற மாடு திருச்சி துணை வெங்கூர் ஆதி மாடுப்பா. வேங்கை செவலை. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு கலிங்கிப்பட்டி குணசேகரன் வீட்டுக்கு வந்த மாடு. மரவை முத்தழகு மாடுப்பா. வீர தமிழச்சி மாடு. வீர தமிழச்சி கொண்டு வந்த மாடு. ஆயிரம் ரூபாய். பாலக்குறிச்சி கிராமத்தில் சார் ஆயிரம் ரூபாயா? சரிண்ணே, ஆயிரம் ரூபா. சூப்பர் அதான் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்ஆர்எஸ் சுரேன் வழங்கும் ஒரு அண்டா ஒரு ஆயிரம் வாங்கிக்கிங்க. ஆயிரம் உள்ள இருக்கு. வர்ற மாடு புதுகை பழமரியா தம்பிகள் செல்லப்பிள்ளை காரம்பட்டி ஏஎல் சிங்காரம் ஐயனார் மாடுப்பா. புதுகை பயமரியா தம்பிகள் செல்லப்பிள்ளை காரம்பட்டி ஏஎல் சரியா தம்பிகள் செல்லப்பிள்ளை காரம்பட்டி ஏஎல் சிங்காரம் ஒரு ஐயனார் மாடு. கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சார் ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க. சார் ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க சார். ஸ்டேஜுக்கு லெப்ட் சைடு ஆம்புலன்ஸ் வருதா கொஞ்சம் விரைவா. ஸ்டேஜுக்கு லெப்ட் சைடு ஆம்புலன்ஸ் கொஞ்சம் விரைவா கொண்டு வாங்க சார். காலை கொஞ்சம் கேப்டெல்லாம் கொண்டு வாங்க. மாட்டுக்கு ரெண்டு பேரும் மட்டும் வாங்க. இந்த பேஜுக்கு கடைசி நாலு மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி நாலு மாடு. வர்ற மாடு பிடாரம்பட்டி எம் செல்வ மாடுப்பா. வர்ற மாடு பிடாரம்பட்டி எம் செல்வ மாடு. சோலைவாட்டி கிராமத்தார்கள் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக் பா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்ற அஞ்சாம் நம்பர் வாங்க. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் பிடாரம்பட்டி ராமசாமி மாடுப்பா. திருச்சி மாவட்டம் பிடாரம்பட்டி ராமசாமி மாடு. ஆனா என்ன பரிசு? சூப்பர்யா, அருமையான மாடு. யாருன்னு குத்தவலை கொடுக்கறது? போற மாட்டிற்கு சுந்தரம் ஜெயந்தி வழங்கும், கோவை சுந்தரம் ஜெயந்தி வழங்கும் ஒரு குத்தவலை. வர்ற மாடு பாலக்குறிச்சி கவுன்சிலர் அசோகர் வீட்டுக்கு வந்த மாடு. நகரப்பட்டி டீக்கடை பழனிசாமி மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. காவிங்கப்பட்டி கவுன்சிலர் அண்ணன் பாண்டி வழங்கும் வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் நல்லிப்பட்டி பழனியப்பன் மாடு. சிவகங்கை மாவட்டம் நல்லிப்பட்டி பழனியப்பன் மாடு. மாடு ரிட்டர்ன் வீரர்களே, மாடு ரிட்டர்ன். மாடு வெட்டாதீங்க, ஏன்னா மாடு வெட்டாதீங்க. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு சோலை மாவட்ட கிராமத்தார் வழங்கும் ஒரு அண்டா. ஆனா அவ்வளவுதான்.